ஆக்டிவாவுடைய hall sensor மேக்னெட்டுக்குள்ளே காயிலோடு சேர்த்து தான் மாற்றணும் போச்சுன்னு சொன்னால். இதை போச்சுன்னா என்ன ஆகும், வண்டி கொஞ்சம் தூரம் ஓடும், நின்றோம், கொஞ்சம் ஹீட் ஆச்சுன்னா நின்றோம், அப்புறம் கூலானா திருப்பி ஸ்டார்ட் ஆகும், கொஞ்சம் தூரம் போகும், ஹீட் ஆச்சுன்னா நின்றோம். அப்புறம் செல்ஃப் பார்த்திங்கன்னா திடீர்னு எடுக்கும், திடீர்னு எடுக்காது. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓபிடி போட்டு பார்த்தோம்னு சொன்னால் இந்த மாதிரி கிராங்க் பொசிஷன் சென்சார்னு காமிச்சிரும். அப்படி ஒரு வாட்டி காமிச்சிச்சின்னு சொன்னாவே நம்ம இதை மாற்றி ஆக வேண்டிய சூழல் தான் போயிட்டே இருக்கும். கலட்டி க்ளீன் பண்ணி போட்டு பார்ப்போம், சில நேரங்களில் ஓடும், சில நேரங்களில் ஓடாது. அது மட்டும் இல்லை, இது மாற்றுறதுக்கு என்ன பண்ணணும்னா மொத்தமாகவே மாற்று, காயிலோடு சேர்த்து மாற்று அப்படின்னு தான் சொல்லிட்டு இருப்பாங்க. சுமார் 4000 ரூபாய்க்கு மேலே பட்ஜெட்டில் இருந்துச்சு. இப்போது அது தனியாக கிடைக்க ஆரம்பித்து விட்டது என்பதை மகிழ்ச்சியாக தெரிவிச்சுக்கலாம். ஸோ விரைவில் அது தனியாக கிடச்சிடும் உங்களுக்கு. எனவே நம்ம மொத்த காயிலும் சேர்த்து மாற்ற தேவையில்லை, இந்த ஹால் சென்சாரை மட்டும் மாற்றினா போதுமானது. ஸோ விரைவில் அது எல்லோருக்கும் கிடைக்க இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வோம். இனி வருங்காலங்களில் மொத்தமாக மாற்ற வேண்டிய நிலை இருக்காது. நன்றி, வணக்கம்.